ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. நான் ஷார்ட்ஸில் சொன்ன விஷயந்தாங்க. நான் வந்து உங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஐபியை தான் பார்க்க போகிறோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுநலவாதி, ஒரு சமூக சேவகர். நிறைய வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிருச்சு. கிட்டத்தட்ட 20 வருஷமாக வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. அதாவது சமூக சேவகர். எப்படி சொல்கிறது, அவரை பற்றி நான் சொல்லணுன்னா அந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். அவரை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்குவீங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து அவரை விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். திருப்பூர் ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கட்டியிருக்காங்க. இப்போது நிறைய செக்ஷன், நிறைய எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் அதிலே இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து அவர் ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்காருன்னு சொன்னதுனால லிஃப்ட்டில் போயிட்டோம். ஃபோர்த்து ஃப்ளோர் போய் 405 அவர் வார்டு நம்பர் உள்ளே போனோம். நாங்கள் போகிறதுக்குள்ளேயே அவர் கால் பண்ணி பேசுனதுனால அவர் எங்களை பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்துட்டார். பாவம் ஸ்டிக் வச்சு தான் நடந்தார். அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரினில் வந்து யூரின் போக முடியாமல் ரொம்ப கல்லெல்லாம் அடைச்சி ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல். அதில் வந்து ஏதோ தோலெல்லாம் நீக்கி சர்ஜரி பண்ணியிருப்பாங்க போல். நாங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பார்க்க போயிருந்தோம். அவர் முன்னாடியே வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிட்டார். நடக்க முடியாமல். அவர் டிஷர்ட்டில் பார்த்தா நிறைய விழிப்புணர்வு தான் இருந்துச்சு. இது போல் தான் டிஷர்ட் வந்து அதிகமாக அவர் உடுத்துவாராமா. ரத்த தானம் செய்யுங்க, வாகனம் ஓட்டும்போது ஹெல்மெட் போட்டுக்கோங்க, சாலையை கடக்கும்போது ஃபோன் பேசாதீங்க, இப்படி நிறைய விஷயங்கள் போட்டிருந்துச்சு அந்த டிஷர்ட்டு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு சரிதா வந்து போன வாரம் அயோத்தி போயிருந்தாங்க ராமர் கோயிலுக்கு. அவங்க அங்கே உள்ள பிரசாதம்லாம் கொடுத்துட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசினோம். நான் இப்போ தான் அவரை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த டிஷர்ட்டை படித்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப எல்லாமே அந்த டிஷர்ட் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. அவர் அப்படி தான் வேட் பண்ணுவாராமா அடிக்கடி. எல்லா டிஷர்ட்டுமே அப்படி தான் வச்சுருக்காராமா. அப்புறம் சரிதா கிட்ட கொஞ்சம் நலம் விசாரித்தார். ஏன்னா சரிதாவுக்கு வந்து அடிக்கடி பழக்கமானவர். எனக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ரொம்ப வந்து நம்ம என்னோடய அப்பாவை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு பாசமாக ஒரு அந்யோன்யமாக பேசினார். எல்லாத்தையும் விசாரித்தார். எங்கள் ஃபேமிலியை பற்றி விசாரித்தார். அவர் கூட யாருமே இல்லை. அவங்க ஒய்ஃபு இறந்துட்டாங்க. 3 பொண்ணுங்க. அந்த 3 பொண்ணுங்களும் வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 11 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க மனைவி இறந்துருக்காங்க. அவங்க மனைவியும் இந்த சேவையில் தான் இருந்திருக்காங்க. என்ன ஒரு ஆச்சரியம்னா, இன்றைக்கி நம்ம சம்பாரித்து அடுத்தவங்களுக்கு செய்கிறதுக்கு யோசிக்கிற இந்த காலத்தில் இப்போ வரைக்கும் பிச்சை எடுத்து படிக்காத குழந்தைங்களுக்கு, படிப்பு இல்லாத குழந்தைங்களுக்கு படிப்பு கொடுக்கறது, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, இந்த மாதிரி பல சேவைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஐயாவும் ஒரு நாள் வந்து என் சேனலுக்கு பேட்டி தரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் சேவையெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்க இந்த நல்ல மனிதரை சந்தித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோடய சரிதாவோட ரிலேஷன்ஷிப் கிடச்சதுலேருந்து நான் சந்திக்கிற எல்லாமே வந்து ஒரு பொதுநலவாதிங்க, சமூக ஆய்வாளர்கள், அப்புறம் டாக் லவ்வரு, இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல மனிதர்களை தான் நான் சந்திக்கிறேன். அப்புறம் என்னக்கிட்டேயும் உட்காந்து ரொம்ப க்ளோஸாக பேசினார். என்னோடய ஃபேமிலியை பற்றி விசாரித்தார். அப்புறம் அவரை பற்றி சொல்லணுன்னா நான் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். தன் குடும்பத்தை இழந்து இவர் இந்த சூழ்நிலையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதே சூழ்நிலையில் நான் கஷ்டப்பட்டுருக்கேன். திருப்பூரில் இதே பெரிய ஆஸ்பத்திரியில் கூட யாருமே இல்லாமல் நான் மட்டும் தனியாக இருந்து அங்கே போய் அவரோட நிலமையெல்லாம் கேட்டு நேற்றுலேருந்து நம்மளை போல் பழகுனவங்க தான் அவரை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. எல்லாருமே பார்த்துட்டு அவருக்கு ஆறுதலாக இருந்துட்டு போயிருக்காங்க. அந்த சர்ஜரி பண்ணும்போது கூட கூட யாருமே இல்லை. அதெல்லாம் கேட்கும்போது நான் என்னோட கடந்த காலத்தை நான் போய் பார்த்தேன். எனக்கும் எல்லோரும் இருந்து நானும் ஒரு காலகட்டத்தில் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். இப்படி நிறைய விஷயங்கள் அங்கேருந்து வரும்போது நான் அப்படியே என் கண்கள் கலங்கி தான் நான் வெளியே வந்தேன். அவ்வளோ அந்த ஹாஸ்பிட்டல் போனோன்னே நான் அவ்வளோ விஷயங்களை உணர்ந்தேன். இன்னமும் நான் போராடுவேன் உயிர் இருக்கிற வரைக்கும். 19 வருஷம் முடிஞ்சிருச்சு, வர்ற ஜனவரி வந்தால் 20வது வருஷம்னு சொன்னார். அவர் பைக்கை வந்து கீழே பார்த்தாங்க. அந்த பைக்கில் பாருங்கள், எல்லாமே அவேர்னஸாக தான் போர்டு இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் பைக்லேயே போய் அங்கே பைக்கை நிறுத்திட்டு தான் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கே போயிருக்காரு. நாளைக்கு இந்த பைக்கை எடுத்துக்கிட்டு தான் வீட்டுக்கு போவேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவரை சந்திச்சதில். Thank you.